திருகோணமலை நிலாவளியை பிறப்பிடமாகவும் திரியாய், முருகாபுரி, Canada, பிக்ரிங் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த காசிப்பிள்ளை சிவசேகரம் அவர்கள் 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற காசிப்பிள்ளை நவமணி தேவி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகனும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாலராணி அவர்களின் அன்பு கணவரும், உமா, தனேஷ், தசரதன், சஞ்ஜீவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ராஜ்மோகன், சுபாங்கி, நிஷாந்தி, நிதர்சனா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அபிநயா, அர்ஜுன், தருண், ஷருண், அருண், இலக்கியன், கல்கி, ஆராதன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், விக்னேஸ்வரி, பத்மலோயினி, காலம் சென்றவர்களான குகதாஸ், ருத்ராம்பிகை, யோகரட்னம், லிங்கேஸ்வரன், பிரபாகரன் மற்றும் தங்கேஸ்வரி, ரவீந்திரநாதன், சசிகுமார், சசிகலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாலச்சந்திரன், பாலசௌந்தரி, காலம் சென்ற சிவபாத சுந்தரம், பாலகிருஷ்ணன், ஜெயக்கொடி, விக்னேஸ்வரி, புஷ்பராணி, ரஞ்சிதமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.